விஜய்க்கு வந்த மிகப்பெரிய சிக்கல் பீகார் எக்ஸிட் போல் முடிவு. தவகவுக்கு அனுப்பப்பட்ட அவசர மெசேஜ் என்ன தெரியுமா? பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கு. அங்க பாஜக ஜேடியு கூட்டணி மறுபடியும் ஈஸியா ஆட்சிக்கு வரும்னு எக்ஸிட் போல்கள் சொல்லுது. ஆனா இந்தியாவின் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லப்பட்ட பிரசாந்த் கிஷோரின் ஜனஸ்வராஜ் கட்சிக்கு பூஜ்ஜியத்திலிருந்து அஞ்சு இடங்கள் மட்டுமே கிடைக்கும்னு கணிப்புகள் சொல்லியிருக்கு. பிரபலத்தை வாக்குகளா மாத்த அவர் தவறிட்டாரா? இது அரசியல் வட்டாரத்துல பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு. இந்த ரிசல்ட் தான் நம்ம நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்கும் அந்த அவசர செய்தி. ஏன் இந்த வீழ்ச்சி? கட்சிக்கு சரியான அடித்தள கட்டமைப்பு, உள்ளூர் தலைவர்கள், சாதி ஆதரவு, கூட்டணி வியூகம் எதுவுமே இல்ல. பீகார் மக்கள் பழக்கப்பட்ட கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இதுதான் திமுக அதிமுகவுக்கு எதிராக தமிழகத்திலும் தவக சந்திக்கப் போகும் சவால். விஜய் தன் ரசிகர் பட்டாளத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. பூத் லெவல்ல வேலை பார்க்கணும், வலுவான கள அணியை உருவாக்கணும்னு வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. சின்னம், அங்கீகாரம் மாதிரியான அடிப்படை விஷயங்களையும் தவக வேகமா கவனிக்கணும். அரசியல்ங்கிறது விளம்பரம் இல்ல, களப்பணிதான். பிரசாந்த் கிஷோர் வீழ்ச்சி தவகக்கு ஒரு சரியான நேரத்துல கிடைச்ச பாடம்.